அனைவருக்கும் வணக்கம். கண்ணன் நாமம் சொல்லும் கதைகள் பாகம் ஒன்று. இந்த உலகில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் அனைத்து சேமங்களுக்கும் கிடைப்பதற்கு பகவான் நாராயணனை மனதார பிரார்த்திக்கிறேன். சகல புண்ணியங்களையும் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? மிகப்பெரிய வேள்வி நடத்த வேண்டுமா? கங்கை காவிரி முதலான புனித நதிகளில் நீராட வேண்டுமா? நித்திய அனுஷ்டானங்களை சரிவர செய்து எங்கேனும் மலையுச்சியிலோ அடர்ந்த வனத்திலோ கடும் தவம் இருக்க வேண்டுமா? தினமும் ஒரு மணி நேரம் அல்லது வாரத்தில் ஒரு நாள் மௌன விரதம் அனுஷ்டித்தால் சகல புண்ணியங்களும் கிடைத்து விடுமா? வேறு என்னதான் செய்ய வேண்டும்? மிகவும் எளிதான காரியம்தான். சகல புண்ணியங்களும் பெற வேண்டுமென்றால் பகவானின் திவ்ய நாமங்களை சொன்னாலே போதும் என்கின்றன புராணங்கள். மகாபாரதம் மிக பிரம்மாண்டமானது. அதிலுள்ள எண்ணற்ற அத்தியாயங்களில் சகஸ்ரநாம அத்தியாயம் என்பதும் ஒன்று. பகவானின் நாமங்களை சொல்வதால் விளையும் நன்மைகளை சொல்கிற அத்தியாயம். அத்தனை பிரம்மாண்ட மகாபாரதத்தில் அத்தியாயம் என்பது ரொம்ப ரொம்ப சின்னதுதான். ஆனால் என்ன, ஒரு சின்ன விதையில் இருந்துதானே மிக பெரிய ஆலமரம் உருவாகிறது. ஒரு சின்ன கருத்தில் இருந்துதானே பல பல அர்த்தங்கள் உண்டாகின்றன. இறைவனின் திருநாமங்களுக்கு, அதுவும் ஸ்ரீ கண்ணனின் திருநாமங்களுக்கு அத்தனை வல்லமை உண்டு, வலிமை உண்டு. ஒரு குழந்தைக்கு என்ன தர வேண்டும் என இன்றைக்கு கிட்டத்தட்ட எல்லோருக்குமே தெரிந்திருக்கிறது. அந்த குழந்தைக்கு நல்ல சத்தான உணவில் இருந்துதான் நாம் கொடுக்க துவங்குகிறோம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் என்பது போல் உடம்பு தெம்பாக இருந்தால்தானே ஓடியாடி விளையாட முடியும். அடுத்து அந்த குழந்தைக்கு கல்வியை தருகிறோம். இந்த பள்ளியில் சேர்க்க வேண்டும், இன்ன படிப்பை படிக்க வேண்டும், பெரியவா ஆனதும் இப்படிப்பட்ட பதவியில் அந்த குழந்தை அமர வேண்டும் என யோசித்து யோசித்து அனைத்தையும் செய்கிறோம். ஆக உடம்பை கவனித்து காப்பாற்றுகிறோம், கல்வியை வழங்குகிறோம், குறிப்பாக கை நிறைய சம்பளம் வாங்குவதற்கு உண்டான கல்வியை அளிக்க தயாராக இருக்கிறோம். இந்த இரண்டு விஷயங்களை மட்டும் செய்தால் போதுமா? மூன்றாவதாக ஒன்று இருப்பதையே நம்மில் பலர் கவனிக்க தவறுகிறோம். என்ன அது? ஆத்மா. அந்த குழந்தையின் ஆத்மா நல்ல விதமாக வளர்வதற்கு, நல்ல விஷயங்களை சிந்திப்பதற்கு, நல்ல காரியங்களில் ஈடுபடுவதற்கு நாம் ஏதாவது செய்கிறோமா? எதுவுமே செய்வதில்லையே. உடல் நன்றாக இருந்தால்தான் ஆத்மா ஒழுங்காக வேலை செய்ய முடியும் என்பது சரிதான். ஆனால் உடல் நன்றாக இருக்கிற அதே நேரத்தில் ஆத்மாவும் நன்றாக இருக்க வேண்டுமே. இரண்டு கைகளும் சேர்ந்து தட்டினால்தானே ஓசை.
ஆகவே ஆத்மாவை கவனிப்பது மிகவும் அவசியம். சரி, கர்மயோகமும் ஞான யோகமும் கைகூட வேண்டுமென்றால் இன்றைக்கு விதையாக இருக்கிற குழந்தை நாளைக்கு நிழல் தரும் விருட்சமாக வளர்ந்தோங்கி நிற்க வேண்டுமெனில் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் புராணங்களையும் இதிகாசங்களையும் சிறு வயதிலேயே சொல்லித்தர வேண்டும். முக்கியமாக பகவத் விஷய ஞானம் என்பது சிறு வயதிலேயே ஏற்பட்டால்தான் பின்னாளில் அவர்களால் அவர்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் நன்மைகள் விளையும். வேதங்கள் சகல உயிர்கள் மீது பிரியம் கொண்டவை. தராசின் தட்டுகளில் தாய் தந்தையரையும் வேதங்களையும் வைத்தால் குழந்தைகள் மீது பெற்றோர் செலுத்துகிற அன்பை விட ஒரு சதவீதமேனும் கூடுதலான அன்பும் அக்கறையையும் வேதங்கள் காட்டுகின்றன என்பது சத்தியம். அதாவது வேதங்களை பயில்வது ஆத்மாவுக்கு நல்லது. ஆனால் வேதங்களை கற்றுக்கொள்வது அவ்வளவு எளிதல்ல. சமஸ்கிருதத்தை சரிவர உச்சரிக்க வேண்டும். அதன் அர்த்தங்களை ஆழ புரிந்து கொள்ள வேண்டும். உச்சரிப்பில் கொஞ்சம் பிழை ஏற்பட்டாலும் அர்த்தங்களை புரிந்து கொள்ள முடியாத நிலை வந்தாலும் குழந்தைகள் ஆடி போவார்கள், அயர்ந்து விடுவார்கள். அப்படியெனில் குழந்தைகளுக்கு அவர்களின் ஆத்மாக்களின் நலனுக்கு எதை பயிற்றுவிக்க வேண்டும்? அப்படி பயிற்றுவிப்பது எளிமையானதாக இருக்க வேண்டுமே. ஆமாம், எளிமையானதும் இனிமையானதுமான ஒன்று இருக்கிறது. சக்தி வாய்ந்ததும் சத்து மிகுந்ததுமான அதை எவரும் புரிந்து கொள்ளலாம். அது ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம். அதாவது பகவானின் திருநாமங்கள் உச்சரிக்க உச்சரிக்க உள்ளம் பூரிக்கும். அந்த பூரிப்பு அகத்திலும் முகத்திலுமாக சந்தோஷத்தையும் தெளிவையும் கொடுக்கும். இத்தனை சத்காரியங்களும் நிகழும் போது ஆத்மாவானது எத்தனை குதூகலத்துடன் இருக்கும் என சற்றே நினைத்து பாருங்கள். பிரம்மசூத்திரம் படைத்தார் வேதவியாசர். வித்வான்களுக்கும் பண்டிதர்களுக்குமான விஷயமாக இதை படைத்திருக்கிறோமே, கொஞ்சம் எளிமையாக இருந்தால் சகல மனிதர்களும் புரிந்து அறிந்து உணர்ந்து பலன் பெறுவார்களே என வருந்தினாராம். இந்த வருத்தத்திலும் ஏக்கத்திலும் பிறந்ததுதான் சகஸ்ரநாம அத்தியாயம். வாழ்க்கையில் சங்கடமும் சந்தோஷமும் மாறி மாறிதான் வரும். சங்கடத்தில் மட்டுமே சிக்கி தவிப்பவர்களும் இல்லை, சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிப்பவர்களும் கிடையாது. ஆனால் ஒன்று, சங்கடம் சந்தோஷம் என எந்த சூழ்நிலையிலும் நம்மில் பலரும் இறைவனின் திவ்ய நாமங்களை சொல்லி வருகிறோம். கிருஷ்ணா தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுடா என்றோ, ராமா நீதாண்டப்பா பாத்துக்கணும் என்றோ பலரும் சொல்கிறோம். அல் அதுதான் திவ்ய நாமத்தின் மகிமை. மகாபாரதத்தில் யுதிஷ்டிரருக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை யாரால் தீர்த்து வைக்க முடியும்? நல்ல ஆச்சாரியர் ஒருவரால் தான் சந்தேகத்தை தீர்க்க முடியும். ஒவ்வொருவருக்கும் ஆச்சாரியர் எனப்படும் குரு மிகவும் அவசியம். அதேபோல் ஆச்சாரியர்களுக்கு சிஷ்யர்கள் தேவை. ஒரு ஆச்சாரியர் என்பவர் மடி கனத்து கிடக்கிற பசுவிற்கு சமமானவராம். அதாவது மடி கனத்த நிலையில் பசுவானது கன்று பால் குடித்ததா இல்லையா என்று பார்க்காமல் கனத்த மடியிலிருந்து பாலை பீச்சிவிடும். அதேபோல் ஆச்சாரியர் எந்த எதிர்பார்ப்புமின்றி தனக்கு தெரிந்தவை அனைத்தையும் தனது சிஷ்யர்களுக்கு போதித்து விடுவார். பீஷ்மர் அப்படிப்பட்ட ஆச்சாரியார் தான். அவரிடம் யுதிஷ்டர் சென்று, என்னுடைய சந்தேகத்தை தாங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும் குரு என்றார். பீஷ்மரும் சந்தோஷத்துடன் பதில் சொல்ல தயாரானார். குருவே, பிறவியின் நோக்கம் நிறைவேற, அதாவது மோட்ச லாபம் கிடைப்பதற்கு ஏதேனும் வழியுண்டா என்று கேட்டார் யுதிஷ்டிரர். மெல்ல புன்னகைத்த பீஷ்மர் சொன்னார், நாம சங்கீர்த்தனத்தில் ஈடுபடு, மோட்ச லாபம் நிச்சயம் என்றார். இறைவனது திருநாமங்களுக்குத்தான் எத்தனை வலிமை பாருங்கள். இன்னும் கேட்போம். நன்றி, வணக்கம்.